தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு போராட்டங்களையும் கட்சியின் மாநில செயற்குழு மாநாடுகளிலும் தவறாமல் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக வலியுறுத்தி வருவது சாதிவாழ் கணக்கெடுப்பு நடத்தி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அந்தந்த சாதிகளுக்கும் அவரவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது குறிப்பாக நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற இரண்டாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து வரையிலும் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் நான் மானிய போது பேசுகின்ற போதும் ஆளுநர் உரையின் பேசுகின்ற போதும் நிதிநிலை அறிக்கையின் பேசுகின்ற போதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் சமூக நிதி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி குறிப்பாக பீகார் தெலுங்கானா ஒரிசா போன்ற மாநிலங்களில் அந்தந்த மாநில அரசுகளே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததை சுட்டிக்காட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன் அதற்கு பதிலளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் ஒன்றிய அரசை வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புவோம் என்று ஒரு முறை பதிலளித்தார் அதற்கும் அடுத்த கூட்டத்தில் நான் திரும்பவும் அதை வலியுறுத்தி பேசியபோது போது உடனடியாக சட்டமன்றத்தில் ஏகமனதாக ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி சமூக நீதி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பினார் இந்திய நீதி இயக்கங்களும் நீதி கட்சிகளும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த ஒரு கோரிக்கையை தற்போது ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று அறிவித்திருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரியது வரவேற்புக்குரியது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அறிவிப்போடு நின்று விடாமல் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை இந்திய முழுவதும் நடத்தி இந்திய முழுவதும் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் அவரவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை வாழ்வு கட்சி திமுக தலைமையிலான வெற்றி கூட்டணியை தொடருகிறோம் கண்டிப்பாக திமுக மகத்தான வெற்றி பெறும் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்